இந்த மாதிரிலாம் பிடி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தோம்னா ஒன்று பத்தாதுங்க, விரும்பி இன்னும் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான, அதுவும் விநாயகர் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஒரு பிடி கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த சிறுதானிய வகைகளை வச்சு வரகரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஒரு பிடி கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், வரகரிசி வந்து இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பில் வந்து எடுத்துக்கிட்டேங்க. நல்லா அலசிட்டு எடுத்துருக்கிறேன். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் உளுந்து எடுத்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து அந்த ஜீரகத்தோடு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து பாருங்கள் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். இந்த சைடு வந்து இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தை வந்து நம்ம வந்து பருப்பு உசிலிக்கு வந்து அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம மிக்சி சாரில் வந்து அரைச்சிக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் அந்த பருப்பு கூடயே ரெண்டு காஞ்ச மிளகாய் மாத்திரம் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அந்த பருப்புகளை சேர்த்துக்கலாம். இப்படிலாம் சேர்த்து கொழுக்கட்டை செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து வந்து இந்த வரகரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க.
வரகரிசியை சேர்த்த உடனே இந்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பில் வந்து வரகரிசி எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு கப்பளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து அந்த வந்து வரகரிசி வந்து வேகணும், அதுக்காகத்தான் தண்ணி சேர்க்குறது. இப்போ வந்து உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா தண்ணி வந்து வத்தணுங்க. அப்போ தான் நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடியும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். எல்லாமே ஒன்று ரெண்டு வந்துருச்சு பாருங்கள். பாத்திரத்தில் கூட ஒட்ட மாட்டுது பாருங்கள். நல்லா வெந்துருச்சுங்க. அந்த வரகரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறிக்கிறட்டும். இட்லி பாத்திரத்தில் தாங்க நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து அவிக்க போகிறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். முக்கால் பாகத்துக்கு தான் வந்து வரகரிசி வந்து வெந்திருக்கும். அதனால தான் நம்ம வந்து அவிச்சுக்கிறது. இதே மாதிரி எல்லாமே வரக எல் எல்லா வரகரிசியிலுமே நம்ம வந்து இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டேங்க. இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. சூப்பரான வரகரிசி கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. ஒவ்வொரு கொழுக்கட்டையும் அப்படியே பூ மாதிரி இருக்குங்க. பாருங்களேன், நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அருமையான அதுவும் ஹெல்த்தியான வரகரிசி பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு கொழுக்கட்டையும் வந்து பூ மாதிரி வருதுங்க பாருங்களேன். தொட்ட உடனே அப்படியே உடையுது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.